RO water filter மற்றும் சிசிடிவி கேமரா உங்க வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க U1 டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு 9444547772 மற்றும் 9994567522. U1 tech, Vallur IOB bank எதிரில்.
உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப், கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப், கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
அதை எடுத்து எடுத்துட்டாங்க. போகிறதுனா சும்மா போடலாம்.
இல்லைண்ணா, வண்டியை கொண்டு போய் அப்படி தானே நிப்பாட்டின, ரிவர்ஸ் வர்றதுக்கு அப்படியே உக்காந்துக்குச்சுண்ணா.
ஆ.
நிக்க நிக்க.